Hi viewers, welcome to Nimmis Tasty Veg cooking. இன்றைக்கி நம்ம ஒரு தோசை வகை பார்க்க போகிறோம். என்னென்னா பரங்கிக்காய் இருக்கணும், அதை வச்சு ஒரு தோசை பார்க்க போகிறோம். நிறைய தோசை நம்ம பண்ணியிருக்கோம். ரவா தோசை, கோதுமை தோசை, அவுல் தோசை, வெந்தய தோசை, புளியா தோசை, இப்படி பல வகையான தோசை நம்ம பண்ணியிருக்கோம். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் பரங்கிக்காய் போட்டு ஒரு தோசை பண்ணலாம். அது என்னென்ன ஊற வைக்கணும், எப்படி அரைக்கணும், எப்படி வந்து புளிக்க வைக்கணும், அதுக்கப்புறமா அதை Pumpkin போட்டு எப்படி தனியாக அரைக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் ஒவ்வொன்றா பார்ப்போம். இப்போ முதல்ல Pumpkin தோசைக்கு, பரங்கிக்காய் தோசைக்கு என்னென்ன பொருட்கள் தேவைங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு ஒரு கப்பு இட்லி அரிசி எடுத்துட்டுருக்கேன், புழுங்கரிசி, என்ன அரிசியாக இருந்தாலும் ஓகே. அப்புறமா ஒரு கப்பு பச்சரிசி, ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் இது வெள்ளை உளுத்தம் பருப்பு. இது மூணையும் ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. முதல் நாள் நைட்டே அரைச்சி வச்சுடுங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நேற்றுக்கு சாயங்காலமே ஒரு அஞ்சு மணிக்கு இதெல்லாம் ஊற வச்சுட்டேன். எட்டு மணிக்கு அரைச்சுட்டு இப்போ கார்த்தால மணி ஒன்பது ஆறுது. இது பாருங்க, இது அரைச்ச மாவு. இது இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா புளிச்சுண்டு முற நுரைச்சுண்டு வரணும். இதுதான் கணக்கு. இதை உப்பை போட்டு அரைச்சி தனியாக வச்சுடுங்க. அதுக்கப்புறமா இப்போ ஒரு ரெண்டு கப்பு நம்ம அரிசி எடுத்துருக்கோமோனா அதுக்கு ரெண்டு கப்பு பரங்கிக்காய் எடுத்துக்கணும். இதை பாருங்க, இதுதான் கால் கிலோ கணக்குக்கு கால் கிலோ வச்சுக்கோங்க. அளவு வந்து ரெண்டு கப்பு, அரை கப்பு தேங்காய், ஒரு கப்பு தக்காளி, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாலு வத்த மிளகா, வாசனைக்கு பெருங்காயம். இதுக்கும் தேவையான அளவு உப்பு போடணும். எண்ணெய் வாக்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் வாக்கணும். நெய்யில் வாக்கிறதா இருந்தாலும் வாக்கலாம், அவாவா சௌகரியம். நல்லெண்ணெய் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இப்போது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா, இது எல்லாத்தையும் அரைச்சி வச்சுட்டோமா. இப்போ இந்த Pumpkin ரெண்டு கப்பு பரங்கிக்காய், ஒரு கப்பு தக்காளி, தேங்காய், வரமிளகா, கொஞ்சம் உப்பை போட்டு பெருங்காயத்தை போட்டு இதை இதெல்லாம் ஒரு செட்டு இப்போது மிக்சியில் அரைச்சிட்டு வந்து நான் உங்களை பார்க்குறேன். இப்போது நம்ம பார்த்த எல்லா பொருட்களையும் நல்லா மிக்சியில் நைஸாக நம்ம சாம்பாருக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சின்னு வந்தாச்சு. அதெல்லாம் அந்த மாதிரி நைஸாக, ரொம்ப நைஸ் இல்லை, ரொம்ப குறகுறப்பு இல்லாமல் அரைச்சின்னு வந்துட்டோம். இப்போ இந்த பம்கினை வந்து நம்ம துண்டுகளாக நறுக்கி கூட போட்டுக்கலாம். நான் வந்து கேரட் சீவில தான் சீவி இருக்கேன். ஏன்னா சட்டுன்னு மசியணுமோனா, அதனால் நம்ம அப்படியே முஷு முஷாக போட்டோம்னா கொஞ்சம் மசியறது கஷ்டம், வேற ஒன்றும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது எல்லாத்தையும் தூக்கி இந்த இதில் கொட்ட போகிறோம். இந்த மாவுலேயே நம்ம கொட்டிக்க போகிறோம். இந்த அரிசி உளுந்து மாவு மட்டும் முதல் நாள் அரைச்சி வச்சுடுங்க. மறுநாள் வந்து இந்த Pumpkin அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டும் ஒன்றா சேர்த்து ஒரு கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் தோசை வாக்கணும். இப்போ நம்ம கையால் நல்லா இதை கலந்துக்கலாம்.
இதில் வந்து தக்காளி புளிப்பு இருக்குது, அப்புறம் பரங்கிக்காயோட ஸ்வீட்டு இருக்குது, தோசை மாவில் அந்த மா அந்த ஒரு உளுந்து ப அரிசி டேஸ்ட்டு இருக்குது. அதுக்கப்புறம் காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகா போட்டிருக்கோம், வாசனைக்கு பெருங்காயம் போட்டிருக்கோம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு தேங்காய் போட்டிருக்கோம். இப்படியாக எல்லாம் போட்டதுனால இந்த தோசை வந்து ஒரு வித்தியாசமான முறையில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு நம்ம வந்து நடக்கடலை சட்னி, தக்காளி சட்னி, வெங்காய சட்னி, எந்த சட்னியாக இருந்தாலும் இது நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த அரிசி உளுந்தோட இந்த Pumpkin விழுதியும் அரைச்சிட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம், எல்லாம் நல்லா அழகாக கலந்து வச்சாச்சு. உப்பு ரெண்டுக்குமே உப்பு போட்டாச்சு, தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இதை வந்து ஒரு பத்து நிமிஷம் விட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம தோசை வாக்கலாம். இப்போ நம்ம அந்த Pumpkin விழுதியும் அரைச்சி ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுட்டோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே ஊற வைக்க வேண்டாம். இப்போ நம்ம ஒரு பேன் போட்டிருக்கோம். நல்லா கல் காஞ்சாச்சு. இப்போது அவ்வளோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி பெருசாக ஊற்றினா பெருசாக ஊற்றிக்கோங்க. எங்காத்து கல் கொஞ்சம் பெருசு, அதனால் நான் கல் கிட்ட பெருசாக தான் வார்ப்பேன். உங்கள் ஆத்து கல் சின்னதாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கோ. இப்படி நடுவுலலாம் இப்படி பண்ணி விட்ருங்க. இது நல்லா ரோஸ்ட்டாக கிடைக்கும். இப்போ ஆஸ் யூஷுவல் சுற்றி விட குழந்தைகளுக்கெல்லாம் நீங்கள் நெய் விட்டு பண்ணுங்க. இல்லை பெரியவாளுக்கெல்லாம் நெய் ஹெல்த் கான்ஷியஸ் இருக்கிறவா வேண்டாம், குழந்தைகளுக்கு ஊற்றலாமே, நெய் ஊற்றலாமே, தப்பு இல்லையே. இது ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இப்போ நம்ம அஞ்சு நிமிஷம் விட்டுட்டோம். பாருங்க, தோசை நல்லா ரோஸ்ட்டாக கிடச்சிருக்கு. திருப்பி போட்டு கொஞ்ச நேரம் விட்டால் போதும். ஏன்னா உனக்கு பம்கிங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும். அது ஒன்றும் வேகாத ஒரு விஷயம் இல்லை. பார்த்தீங்களா, கம்பி கம்பியாக நல்லா எடுத்து வரும். இப்போ இன்னொன்று ஊற்றிடலாம்.
நிஜமாகவே இது நிச்சயம் ட்ரை பண்ணுங்க. நான் வந்து ஆற்றுல ட்ரை பண்ணி சாப்பிட்டுட்டு எங்கள் ஆற்றுல எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். இதுக்கு நான் நிலக்கடலை சட்னி அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் உங்களுக்கு காட்டுறேன். நிலக்கடலை சட்னி ஒன்றுமே இல்லை, வறுத்த வேர்க்கடலை இருக்கணும். வறுத்த வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, பச்சை வேர்க்கடலையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பச்சை வேர்க்கடலை இருந்தால் நன்னாவே வறுக்கணும். ஏற்கனவே வறுத்த வேர்க்கடலை நீங்கள் வாங்கினீங்கன்னா அதை லைட்டாக அப்படி வெதுப்பிக்கோங்க. வேர்க்கடலை, அரைக்கப்பு தேங்காய், உப்பு, புளி, பெருங்காயம் போட்டு நல்லா போட்டு அதில் போட்டு தேங்காய் கொஞ்சோண்டு தேங்காய் போட்டு அரைச்சி கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிக்க வேண்டியதுதான். இதுக்கு நடக்கலை சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி சட்னி நல்லாயிருக்கும், ஆனியன் சட்னி நல்லாயிருக்கும். இதுக்கு எந்த சட்னி வெறுமனே இல்லாமல் தோசை மிளகா அப்படி தொட்டினா கூட இது சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து திரிச்சுண்டு நல்லா இருக்கும் தோசை. அதனால் காரமாக நீங்கள் வந்து சட்னி போட்டேன்னா சூப்பராக இருக்கும். தோசை திரிச்சுட்டு இருக்கணும், அதனால் கொஞ்சம் காரசாரமாக சட்னி அரைச்சிக்கோங்க. இதுவும் ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். இந்த இதுவுமா ஆகிடுத்து திருப்பி போட்டுடலாம். ஓகேலாம் சுற்றி வர நடுப்புற ரெட்டாக இருக்குது, சுற்றி வர நல்லா எல்லோயிஷாக தோசை திதிச்சுண்டும் இருக்கும், அதே சமயம் புளிப்பும் இருக்கும், அதே சமயம் காரமும் இருக்கும். இப்படி பல வகையான கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுக்கே அது வந்து அந்த தோசையை வெந்துடும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்து இப்போது ரொம்ப நல்லா பாருங்கள், ஒன்று வந்து திருப்பி போடாமல் இப்படியே போட்டிருக்கேன். இது நல்லா நல்லா ஒரு மாதிரி மஞ்சள் கலராக அழகாக இருக்குது. இது திருப்பி போட்டிருக்கேன். இதுவும் பாருங்கள் ரெட்டு கலராக நல்லா இருக்குது. இதுக்கு வேர்க்கடலை சட்னி அரைச்சாச்சு. ரொம்ப அப்படியே ஸ்மூத்தாக இருக்கும், தொட்டையெல்லாம் ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் தோசை. நீங்கள் வந்து இந்த pumpkin தோசையை இதே மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு இதே மாதிரி மெத்தடில் ஊற வச்சு இதே மாதிரி கலந்து நீங்கள் தோசை வார்த்து பாருங்க, பிரமாதமாக இருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் யாரெல்லாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடலாம், நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட கிடச்சிடும். நன்றி, வணக்கம்.